சாதம் சூடான இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான குழம்பு எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து அதே கடாய் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக செலவாகும். கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, மூணு காஞ்ச மிளகாய் கட் பண்ணாமல். கடுகு மிளகு இதெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இந்த டைமில் பூண்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. பாருங்கள், பூண்டோட கலர் இந்த அளவுக்கு கலர் மாறுற டைமில் இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணாமல் தோல் எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே சேர்த்துக்குங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்கும். நீங்கள் சாப்பிடும் போது இது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே சேர்த்துக்குங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப பெரிய சைஸாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நான் வந்து மூணு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இதை நாலாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாமா, ரொம்ப நைஸாக இருக்காதிங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு பாருங்கள். இது அப்படியே நம்ம குழம்போட எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தான் வந்து நான் கட் பண்ணாமல் முழுசாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம். நைஸாக அரைக்காமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளியோட பச்சை வாசனை போகணும், அது வரலாம் நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம கருவேப்பிலை பொடி ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக ஆக்கி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்கம்மா. நல்லா ஒரு மொறு மொறுன்னு வரணும். அது வரலாம் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. பாருங்கம்மா, கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு நல்லா கலகலன்னு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துங்கம்மா. கையில் எடுக்கும் போதே நல்லா நொறுங்குது பாருங்கள். இதை போல் இருக்கணும். இது கொஞ்ச நேரம் கழித்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். அது வதங்கும் போதே கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பொடி இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடி வந்து அப்படியே வச்சா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இதை போல் குழம்புல சேர்த்து செஞ்சோம்மா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பொடி சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
பாருங்கள், தக்காளி பேஸ்ட்டு, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியிருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கிரேவி சூப்பராக இருக்குது. கருவேப்பிலை பொடி சேர்த்ததுனால அதோட மனம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக தான், காரம் இருக்காது. நீங்கள் வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் அளவுக்கு. ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள். நம்ம வந்து தக்காளி வந்து மூணு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக எடுத்திருக்கோம். அதனால் வந்து புளி இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். ரொம்ப புளிப்பாயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து புளி வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக மூணு சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அந்த அளவுக்கு புளி எடுத்து நான் வந்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். நல்லா வடிகட்டி சேர்த்துங்கம்மா. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுருங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு வாசனை ரொம்ப கமகமன்னு இருக்குது. அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து புளி கரைச்சல் வந்து தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதே வராது. புளி கரைச்சல் கெட்டியாக கரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும். நான் வந்து கொஞ்சம் இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் மீடியமான அளவில் கரைச்சி வச்சுருந்தேன். இப்போ வந்து லைட்டாக தண்ணி சேர்த்தா போதும். இவ்வளோதான், அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு மீடியமான தீயில ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. நடுவில் எடுத்து கிளறி விடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாமா? பாருங்கள், பத்து நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். நடுவில் எடுத்து எடுத்து கிளறி கிளறி விடணும். குழம்பு வாசனை நல்லா கமகமன்னு இருக்குது. பாருங்கள், நம்ம வச்சிருக்க குழம்போட அளவு கரெக்டான பதத்தில் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக வெல்லம் வெல்லம் வந்து சேர்க்கறது ரொம்ப முக்கியம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்புல வெல்லம் சேர்த்திங்கன்னா. நீங்கள் வந்து சேர்க்காம விட்டுறாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு வெல்லம் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருங்க. பாருங்கள், வெல்லம் சேர்த்து கொஞ்ச நேரம் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ இது கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டான குழம்பு ரெடி.